எத்தனை அன்பான உறவுகள் உணாவினாலும் இல்லாத ஒரு சுகம் வந்து இதுல இருக்குது. இப்படியே போட்டுட்டு இருக்க வேண்டியதான். சு எப்படி இதமா இருக்கேன்னு சூப்பர் ஃபீல் உண்டு.
டயர்ட்னஸ் சூப்பராக இருக்கும். டென்ஷனாக இருக்கும்போது அப்படியெல்லாம் இருக்கும்போது நித்திரை வராத போது அரவணைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் காட்டும்.
டென்ஷனா இருக்கும்போது யாரோ எங்களை அன்பா அரவணைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. இங்கே சு அற்புதம் ஐயா, புல்லரிக்குது உடம்பெல்லாம். கிளிநொச்சியில் ஒரு பிளாஸ்டிக் சுரங்கம், இருநூறு ரூபா பொருட்கள். ரைட், அம்மாக்கு அந்த மீன் வெட்டுற கத்திரிக்கோள் வேண்டி கொண்டு போகணுமா?
டிசம்பர் ஏழாம் தேதி மட்டும்தான் இது.
கிளிநொச்சியில் ஒரு பிளாஸ்டிக் சுரங்கம், தங்க மாளிகை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக் மாளிகை வந்து கிளிநொச்சியில் இப்போ வந்து வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இங்கே பொருட்களை வந்து வேண்டக்கூடிய மாதிரிக்கு ஒரு சேலை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா, அஞ்சூறுரூவா காசு இருந்தால் நீங்களும் ஷாப்பிங் செய்ய வரலாம் இந்த இடத்துக்கு வந்து. அப்படி ஒரு வாய்ப்பு. பெரிய அளவில் காசு இருந்தால் தான் நாங்கள் அங்கே போகலாம். ஆனால் இங்கே வந்து வர போறீங்கன்னு சொன்னால் வெறும் அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா உங்களோட பொக்கெட்டில் இருந்துட்டா கடைக்கு போக போகிறேன்னு சொல்லி வந்து வீட்டுக்கு தேவையான அழகான பொருட்களை வந்து கொண்டு போகலாம். இந்த சலுகை வந்து வாரம் மாதம் ஏழாம் தேதி மட்டும். அவை வந்து கடை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த சலுகையை வந்து வழங்கினோம். வந்து பாருங்க, வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களுமே வந்து இருக்குது. இப்போ தனி பிளாஸ்டிக் மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதை விட நிறைய ஐட்டம் வந்து இருக்குது. அதைத்தான் வந்து பார்க்க போகிறோம். ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா, முந்நூறு, முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் என்னென்ன? ஓ, முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இங்கே வந்துட்டீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து வந்து பாருங்க. இங்கே பெரிய அளவில் இப்போ இந்த கடையை வந்து பார்த்து பொருட்களை வந்து பெற்றுக்கொண்டிருக்கணும். நிறைய தெரியாத உறவுகள் இருப்பீங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி முதல் கேட்பீங்க. அந்த இடத்தையும் சொல்லிடுறோம். அப்புறம் உள்ளு கொண்டே காட்ட முதல் இடத்தை வந்து காட்டணும். இது வந்து பாரதி எங்களோட கனகபுரம் ரோட் அங்கே நேரம் இருக்கிறது. அதில் வந்து பாரதிக்கு நேரம் முன்னால் ஒரு ரோட் இருக்கு, அதால் வந்தீங்கன்னாலும் சரி. அதே மாதிரி எங்களோட கச்சேரி கச்சேரி ரோட்டுன்னு சொல்லலாம், கச்சேரி இருக்குது. அதால் அப்படியே வந்து பின்பக்கத்தில் வந்துட்டாலும் வரலாம். அந்த இடத்துக்குள்ள இந்த சோபா விற்கிற கடை ஒன்று இருக்குது. ஓ, அந்த கடைக்கு நேரம் வந்து முன்னுக்கு அமைந்திருக்கிறது தான் யாழ் சேல், யாழ் சூப்பர் சேல். இந்த யாழ் சூப்பர் சேலுக்கு வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னா முந்நூற்றம்பது ரூபாயோட வந்துட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு தேவையான பொருளை எடுக்கலாம். அப்படியும் ஒரு பத்து பொருளையும் கொண்டு போகலாம்.
போட் போட்டிருக்கேன் நாங்களே வாங்க.
ஆ ஓ எல்லாமே போட் போட்டு வச்சிருக்குது. இது என்ன மாதிரி, என்ன என்னத்துக்காக இந்த சலுகையை வந்து நீங்க இப்ப வழங்கி கொண்டிருக்கிறீங்க?
ஆனால் என்னென்னா நான் எங்கட மக்களுக்கு நாங்கள் கொடுக்க வேறு யாரும் கொடுக்குறது அப்படி நாங்கள் கழிச்சு தான் அதை சுற்றி இப்போ மலிவான பொருட்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரோம், எங்கட இடத்துக்கு போடுவோம்னு சொல்லி தான் அப்படி யாழ் சூப்பர் சேல் யாழ் யாழ் யாழ்ப்பாணத்தில் இருக்கு எங்கட.
யாழ் சேல் வச்சிருக்கிறீங்க பேர். இது யாழ்ப்பாணத்துல இயங்கினதா?
யாழ்ப்பாணத்தில் சாவச்சியில் ரெண்டு சேல் இருக்குது.
யாழ்ப்பாணத்துல இருந்த.
யாழ்ப்பாணத்தில் பலாலி ரோட்டில் இருக்குது, கந்தர் மடத்தண்டியில் ஒன்று இருக்குது, கேகேஎஸ் ரோட்லேயும் ஒன்று இருக்குது, நல்லூர் அடியிலையும் ஒன்று இருக்குது.
ஆ ஆ இப்ப நீங்க வந்து இப்ப சொல்லியிருந்தீங்க ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இங்க பொருட்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ ஓ
இந்த முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்க இங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய பொருளை வந்து வெளியே பெற்றுக்கொள்றேன்டா.
வெளியே பட்டுக்கொள்றதுனா ஒரு நானூற்றம்பது ரூபா அஞ்சூற்றம்பது ரூபா. நாங்கள் வெளியே விட நாங்கள் ஐம்பது ரூபா நூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஆ எங்களை உங்களை தேடி வர்ற கஸ்டமர் ஒரு பொதிய லாபத்தோட போகக்கூடிய மாதிரிக்கு.
எங்களுக்கு தெரியும் லாபத்தோட முடியும். ஆமாம், அவங்க வந்து பார்த்தாலே விரும்ப எடுக்கக்கூடிய மாதிரி தான் எல்லாமே செட்டப்பாக போட்டு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓ, அதோ
வந்து அவங்களை பார்த்தாலே தெரியும் தெரியும்.
என்ன ஏற்கனவே கடை செய்தபடியா உங்களுக்கு தெரியும்
ஓ, அவங்க நிறைய பேர் வந்துட்டு போறவங்களே சொல்றாங்க, தம்பி மலிவா இருக்கு, தம்பி மலிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே போறாங்க.
மலிவா மலிவா இருக்குன்னு சொல்லினா எங்கட ஆக்களும் வந்து நீங்க ஒருக்கா வந்து ஒரு இதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா கிளிநொச்சி டவுனுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா இங்க வந்து வரலாம். இப்ப இன்றைக்கு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. நான் இந்த இடத்துல வந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆரம்பிச்சிருக்கோம். எதிர்வரும் ஏழாம் தேதி மட்டும்தான் இது இருக்கும். ஏ ஏழாம் தேதி டிசம்பர், ஓ டிசம்பர் ஏழாம் தேதி மட்டும்தான் இது இருக்கும்.
எதிர்வர்ற ஏழாம் தேதி மட்டும்தான் இந்த சலுகை. அதுக்கு பிறகு ஒரு சராசரி விலைக்கு வந்து மாறிடும்.
இல்லை சராசரியில கடை இருக்காது, எடுத்துட்டு போயிடும், இன்னொரு இடத்துக்கு போயிடும், வேற இடத்துக்கு போயிடும்.
இந்த சேல் வேற இடத்துக்கு போயிடும். ரைட். விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சில கடைகள் நிரந்தரமா இருக்கும். ஆனா இந்த சேல் வந்து ஒரு மாதத்துக்குரிய சேல் வந்து இங்க வந்து போட்டிருக்கணும் மிக மலிவு விலையில. அப்போ பெரிய அளவில் மக்களை ஒரு அன்றாடம் கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் செய்கிறன்றது வந்து வேற, இவை வந்து பெரிய அளவில் சேல் செய்கிறபடியாக குறைச்சும் கொடுக்கலாம். ஒரு ஆளால் ஒரு பிளாஸ்டிக் பொருளை ஒரு என்ன நிறைய பொருளை வியாபாரம் செய்கிறபடியாக கொடுக்கலாம்.
ஆமாண்ணா. ஓ, கடைகளுக்கும் கடைகளுக்கும் சாமான் எடுக்கிறனாலும் எடுக்கலாம் தான், வியாபாரத்துக்கு சாமான் எடுக்கிறனாலும் அதில் ஒரு ஹோல்சேலாகவும் எடுக்கலாம்.
நல்லா இருக்கு. கடை ஹோல்சேலாக எடுக்கலாம். ஓ
அதுக்கேற்ற மாதிரியும் செட் பண்ணி செட் பண்ணி தரும்.
ரைட், நன்றி. அப்போ நாங்கள் உள்ளுக்கு பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒரு மேலோட்டமாக இங்கே வந்து என்னென்ன பொருட்கள் இருக்குது, அந்த முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் தான். நீங்கள் எதை நீங்கள் எடுத்தாலுமே முந்நூற்றம்பது ரூபா, அதை விட ஐம்பது ரூபா நூறுரூவா என்ன என்ன ஐயா அப்படித்தானே?
ஆமாம், கரெக்ட்.
அவ கதைப்போம்மா நாங்கள். ஓ ஐயா, அப்போ எல்லா இடத்துலையும் உங்களோட சேல் வந்து போயிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இன்றைக்கு கிளிநொச்சிக்குள்ள கிளிநொச்சி மக்களுக்காக ஒரு மாதத்துக்கு தான் வந்திருக்கு. அப்போ நான் கேட்டேன் ஏன் இந்த ஏழாம் தேதி மட்டும் ஏழாம் தேதி மட்டும். ரைட். இப்போ இப்போ இப்படியே நாங்கள் நேராக வந்து போவோம் பாருங்க. இப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்களில் வந்து கத்தி, கத்திரிக்கோள், அப்படி பல ஐட்டங்கள். எது அது? மீன் வெட்டுற கத்திரிக்கோள் அப்படியா?
ஆமாண்ணா.
மீன்.
ஓ, இது சும்மா உடுப்பு வெட்டுற கத்திரிக்கோள் நினைச்சிடா ஐயல். மீன் கர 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 கரன்னு மீனை வந்து அறுத்தறிய வேண்டியதுதான். அதே மாதிரி இங்கே பர்ஸ். இப்போ இதுக்குள்ள பார்க்க பிள்ளாங்கணும். இங்கே வந்து எதுவுமே பெரிய விலை இல்லைடா, முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ள தான் முழுக்க இருக்காண்டு. எதை எடுத்தாலும் அந்த மேக்சிமம் கூடின விலைன்னு சொன்னால் முந்நூற்றம்பது ரூபா, அதுக்கு மேலே போகாது. இது ட்ரிங்க் பாட்டில். ரைட். அம்மாவுக்கு அந்த மீன் வெட்டுற கத்திரிக்கோள் வேண்டி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தங்கச்சி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து இப்படியே நாங்கள் போக போகிறோம். இப்போ இதுலேயே உங்களுக்கு தொங்கைக்குள்ளே பிள்ளாங்கணும். ஜால் சூப்பர் சேலில் வந்து இதெல்லாம் இருநூறுவா பொருட்கள். ஒரு கோப்பை இருநூறுவா. இந்த கொம்பாஸ்லேருந்து இந்த ஐட்டம் வந்து இது இதுக்குள்ளே இருக்கிற எல்லாமே இருநூறுவா ஐட்டம் தானே?
ஆமாம், இருநூறு தான்.
ஓ வாங்க. நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் இது சில விஷயங்கள் அரிய பொருட்கள் இதெல்லாம் தேடுவினம், இதெல்லாம் நிறைய மக்கள் விரும்பி பார்க்குற அது சார்ந்த விஷயங்கள்.
ஆமாம்.
இப்போ கூடுதலாக யார் வந்து என்னென்ன ஆச்சரியமாக பார்க்கணும் கேட்கணும், இது கிடைக்குது
இல்லை, இந்த இதில் என்ன சின்ன பிள்ளையில பென்சில் ஐட்டம், பேனா ஐட்டங்கள்லாம் பா அதுகள் பார்த்துருக்காத ஐட்டங்களும் நிறைய கொண்டு வந்திருக்கோம். நிறைய ஐட்டங்கள் ஓ இதுக்குள்ள எல்லாம் இருக்குது.
இதுக்குள்ள என்ன?
படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா விடயமுமே அதை போட்டு வச்சிருக்கோம்.
ஓ ஒன்
கொப்பி புத்தகத்தை தவிர மற்ற ஐட்டங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு தேவையானது.
கொப்பி புத்தகத்தை தவிர மற்ற ஐட்டம் இப்போ தனி பிளாஸ்டிக் சேல்ன்னு சொல்லி இல்லாத அதை விட தேவையான பொருட்கள்
ஆ, வீட்டுக்கு தேவையான பொருள், ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு தேவையான பொருள் அப்படின்ட்டு நிறைய பொருள் இருக்குல்ல.
வீட்டுக்கு தேவையான பள்ளிக்கூடத்துக்கு தேவையான.
வந்து பார்த்தா தெரியுமா மக்களுக்கு எப்படி அந்த எப்படி என்னென்ன தேவை அப்படின்னு அவங்களுக்கு தேவை.
ஓ ஏழாம் தேதி மட்டும்தான் இந்த சலுகை இருக்கிறதால எல்லாரும் வந்து இது இது ஒரு வித்தியாசமான போலா இருக்குது.
இது வந்து மசாஜ் பந்து அண்ணா, மசாஜ் பந்து கைக்கு.
ஆ, கையுக்கு மசாஜா?
ஓ இந்த அப்படி அப்படி ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெச் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு குறைக்கிறது குறைக்கிறது.
இது குழந்தைகள் விளையாடுறது இல்லை. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு, மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இப்படி அமர்த்தி விளையாட விரல்கள் பதிஞ்ச மாதிரியான ஒரு போல் அப்படியே இருக்குது.
ம்
அது நல்லா இருக்கு, அமர்த்தி விளையாட நல்லா இதாக இருக்குது. அதே மாதிரி எல்லாமே வித்தியாசம் வித்தியாசமான ஓ climb slime item, right.
சிலை சின்ன பிள்ளை விளையாட கிளே மாதிரி ஒரு சிலையும் item. ம் இது ஃபுல்லாக இருநூறுவா, ஃபுல்லாக இருநூறுவா.
Slime slime item இது எல்லாமே இருநூறு ஐட்டம் தான். இங்கே ஓ தோசை பிரட்டி, தோசை பிரட்டியில இருந்து நிறைய பொருட்கள் இருக்குது.
தோசை பிரட்டி, இந்த கிழங்கு நசிக்கிறது இருக்கு. இந்த கிழங்கு நசிக்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா கிழங்கு நசிக்க நசிக்கு இப்படி
இது என்ன சாமான்? தீத்துறதுக்கு. ஆ மூட்டை பூச்சி கூத்துற மிஷின் மாதிரி இது அப்படிதான். ரைட். இது இது இந்த போட்டில் என்ன கண்ணாடி.
அது இருநூறுவா. கண்ணாடி போகுது கிளாஸ் போத்தல், இந்த ஊறுகாய் ஐட்டம் ஜேம் ஐட்டம் அதெல்லாம் செஞ்சால் போட்டு வைக்கிறான்.
ஓ ஆ இது இதோட விலை என்ன? ஒரு போட்டிலோட விலை என்ன?
இருநூறுவா ஃபுல்லாக இருநூறு தான்.
ஒரு போட்டிலோட விலையே இருநூறுவா தானே. என்ன உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வந்துட்டா வந்து இப்போ நீங்கள் ஒரு உங்களோட குழந்தை பிள்ளைகள் வீட்டோட ஒரு பொழுதுபோக்காக கூட வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்
என்ன என்னென்ன பொருட்கள் இப்போ புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க நினைக்கிறார்கள் கூட இங்கே வந்து வரலாம். என்ன அந்த ஒரு கண்காட்சியகம் மாதிரி நிறைய பொருட்களை வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
ஆ
அப்போ நிறைய உங்களுக்கு தெரியாத பொருட்களும் இப்போ என்னென்னு சொல்கிறது, அந்த காலத்தில் இருந்த இதுகளை விட இப்போ அட்வான்டேஜாக யோசிச்சு யோசிச்சு புதுசு புதுசாக மக்களோட தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரிக்கு நிறைய பொருட்கள் உற்பத்தியாகி இருக்குது. அதை எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய தண்ணிகள் அந்த இதுகளை வந்து ஈஸியாக
பெட்ரோல் தண்ணி எல்லாம் எடுத்து எடுத்துக்கொள்வது எல்லாம் இருநூறுவா தான்.
ஓ ஈஸியாக வழி இருநூறுவா ஐட்டம்.
இதில் ஃபுல்லாகவே இருநூறுவா. இது ஐம்பது ரூபா ஐட்டம்.
இங்கே பாருங்க ஐம்பது ரூபா ஐட்டம்.
இந்த இருக்குது, இதெல்லாம் ஃபுல்லாக ஐம்பது ரூபா.
எதை எடுத்தாலுமே ஐம்பது ரூபா.
தோசை பிளேட்டு ஸ்டீல் இதெல்லாம் ஐம்பது ரூபா.
ஒரு பிள்ளையோட கையில் அஞ்சூறுரூவா காசை கொடுத்து விட்டுனீங்கன்னா வரைக்குள்ளே ஷொப்பிங் பேக் ஃபுல்லாக சாமானோட வந்து வரும் பிள்ளை வெளியே வரைக்குள்ளே அவ்வளோத்துக்கு டப்பாக்களும்.
இடியத்தட்டு இதெல்லாம் நாலு ஐம்பது ரூபா, நாலு ஐம்பது ரூபா.
ஆ ஓ அஞ்சு பாருங்க, இந்த அண்ணன் ரோட்டில் போய் கொண்டு வந்தவர் இன்றைக்கு இந்த இந்த வடி இந்த வடி சாதாரண வடி இல்லை. எங்களோட அப்பா அம்மா ஞாபகத்துக்கு வந்து போகிறான் எனக்கு இந்த இந்த வடியை வந்து பார்க்க. அப்படித்தான் இதில் தேத்தண்ணி ஊற்றி குடித்தாலும் அந்த சாயம் போட்டு அதில் ஃபில்டர் பண்ணி நீட்டாக வரும். இப்போ இருக்கிற வடியல் சில சில வடியல் எல்லாம் அப்படி சின்ன சின்ன தூள்கள் விழுந்திருக்கும்.
ம்
ஆனால் இது ஒரு பக்காவான வடி. இந்த இது நிறைய பேர் தேடி தெரிவிங்க. அப்படி ஒரு வடி பெரிய
இதெல்லாம் ஐம்பது ரூபா.
எது ஆ பார்த்தீங்கன்னா இந்த வடியிலேருந்து எல்லாமே ஐம்பது ரூபா ஐட்டம்.
இந்த ஃபுல்லாக ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
உள்ளூர் உற்பத்திகள் எல்லாம் இங்கത്തെ தயாரிப்புகளோ
சாமான் போட்டு பார்த்து கொண்டு ஆ சைனா இந்தியா எல்லா ஐட்டமும்.
எல்லாத்துலேயுமே என்ன இது ஓ
ஓ இதான் இருக்குது, இந்தா இருக்குது இந்தியாவில். இதெல்லாம் நூறுரூவா. இது ஃபுல்லாக, இது ஃபுல்லாக நூறுரூவா.
ரைட். இது ஐம்பது ரூபா ஐட்டத்துக்குரியது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா. நிறைய பேர் வந்து அந்த விருப்பப்படுற விஷயம் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் சாமானம் வேண்டுவோம்னு போனால்
சிறிய முதலை போட்டு தான் சிறிய பணத்தை பணத்தை வச்சுட்டு பொருளை பெற்றுக்கொள்ள தான் விரும்புவாங்க.
பொருளை பெற்றுக்கொள்ள ஓ அந்த ஒரு
அந்த அதுக்கு அவங்களுக்கு ஏற்ற சம நம்ம சமூகத்துக்கு ஏற்ற மாதிரியே தான் நாங்கள் செஞ்சுருக்கோம் நிறைய விஷயத்தை.
ரைட். வீட்டு வீட்டுக்குரிய உபகரணங்களை வந்து வேண்டணும், அதை மலிவு விலையில வேண்டணும்.
ம் மலிவு விலையில வேணும்.
இந்த இந்த டேப்பில் இருந்து இதெல்லாம் மேசன் ஓ மேசன்மார் இவைகளுக்கு எல்லாம் இது ஒரு பெரிய இது.
இதெல்லாம் இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆனால் இதுகளை வெளியே வேண்ட போனால் இதுக்கு ஒரு பெரிய விலை.
இந்த இது இது இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த ஒரு ஆள்
ஓ முந்நூற்றம்பது ரூபா ஐட்டம் இங்கால இருக்குது.
இது ஃபுல்லாக முந்நூற்றம்பது ரூபா ஐட்டங்கள் தான்.
ஓ இதை இதை ஒரு அப்படி ஒரு ஓடி விடுவோம். சில பேருக்கு தேவையான பொருட்கள் கூட.
ஓ, இந்த கட்டிங் போர்டு இருக்கு அண்ணா, கலர் லைட்டுகள் இருக்குது.
எது இது?
இந்த கட்டிங் போர்டுகள் இருக்குது. இதெல்லாம் colour light, auto light.
Auto colour lights.
ஓ, நிலத்திலிருந்து நட்சத்திரம் இந்த இது ரன்னிங் லைட்.
என்ன அந்த நிலத்தில் நட்சத்திரங்கள் இது மாதிரி விழுகிறது என்ன? ஆ ஆ ரன்னிங் பல்ப். ஆ ரன்னிங் பல்ப் முந்நூற்றம்பது ரூபா. அப்போ இங்கே இங்கேருந்து
ஓ, சேட்டு எங்கே இல்லாமல் இருக்க பன்னெண்டு பன்னெண்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. பன்னெண்டு பீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா. சேட்டு எங்கர்ஸ் ஷோ பண்ணக்கூடியது, வீட்டை வச்சு கொள்ளலாம்.
கொழுவி சோ பண்ணக்கூடியது என்ன? இது எங்களோட உடுப்பு கடைகளுக்கு தேவையானது. ஸோ எல்லாருக்கும் தேவையான
இது போத்தில் இருக்கு. அந்த கிச்சனில் வச்சுக்கிற போத்திலெல்லாம் ஐட்டங்கள்லாம் வைக்கக்கூடிய ஐட்டம், பல டூல்ஸ் ஐட்டம்.
வீட்டை அழகா, சின்ன ஒரு வீடாக இருந்தாலும் அதை அழகா இன்னும் நிறைய விஷயங்களோட உருவாக்கணும்.
ம்,
நான் இந்த ரூமை பத்துக்கு பத்து ரூமில் இருப்பீங்க, அதை கூட அழகுபடுத்தணும்னா இங்கே அதுக்கான சகல பொருட்களும் இருக்குங்க.
நல்ல ஃபேஸு, சின்ன பிள்ளையோட ஃபேஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. பள்ளிக்கூடம் கொண்டு போகிறது.
ஒரு பெரிய வற்றாப்பளை கோயிலுக்கு போய் நீங்கள் சுற்றி ஃபுல்லாக திரிஞ்சு வேண்டதை ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே சுழண்டு வேண்டக்கூடிய மாதிரிக்கான ஒரு கட்டமைப்பு தான் இந்த கடை.
ம், பெற்றுக்கொண்டு தான். ஓ, கஷ் கஷ்டம் இல்லாமல் அழகாக ஃப்ரீயாக வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓ அழகா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஃப்ரீயாக வந்து பார்த்து எடுத்துக்கூடியதாக இருக்கும்.
அவை வந்து அதை விட மக்கள் சந்தோஷமாக தங்கள்கிட்ட வந்து வேண்டதை விரும்பினோம். அதுக்காக மலிவாகவும் கொடுக்கணும்.
ஓ,
வேற கடையெல்லாம் வேண்டதை விட இங்கே நீங்கள் கட்டாயம் வந்தால் ஒரு லாபத்தோட ஒரு பத்து பொருள் வேண்டுறீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா லாபத்தோட போகக்கூடிய மாதிரிக்கு இருக்கக்கூடிய ஒரு கடையாக வந்து இருக்குமே. அப்படித்தானே?
ஆமாம் ஆமாண்ணா, ஆமாம் சரி.
சாரி, இது என்ன சாமான்?
இதே சும்மா ஒரு டப்பா நான் தேவை போட்டு வச்சுக்கிறது.
ஓ
எதுவும் நம்ம சின்ன சின்ன ஐட்டங்களை போட்டு வச்சு மூடி வச்சுக்கலாம்.
ஆ மூடி வச்சு சின்ன இதெல்லாம் இருநூறுவா ஐட்டம்.
இருநூறுவா, இருநூறுவா, இருநூறுவா. ஆமாம்,
மக்கள் எங்களோட மக்கள் வந்து இப்போ புதுசாக திறந்த கடைன்னொன்னே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அறிமுகம் இல்லை, இன்றைக்கு தான் இதை திறந்திருக்கணும்.
ஆ நூறுரூவா. ஆமாம்,
ஆனால் ஏராளமான மக்கள் வந்து பார்த்து அதை ஆர்வத்தோட வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
சும்மா இப்போ நேரம் போகலன்னு நினைக்கிற ஆட்கள் கூட இதுக்குள்ளே வந்து நடந்து தெரிஞ்சால் பொழுது போகும். அப்படியே பொருட்களை வந்து பார்த்து கொண்டு போயிருக்க.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது. இந்த ஆகப்பெரிய சோடி நூற்றி ஐம்பது.
ஓ நூற்றி ஐம்பது ரூபா என்ன?
ஃபுல்லாக நூற்றி ஐம்பது ரூபா விலை. நூற்றி ஐம்பது ரூபா.
இது என்ன சாமான்?
இது ரொட்டி எல்லாம் உருட்டுற கரெக்டாக ஆ
ரொட்டி. ரொட்டி வட்டமாக தட்ட தெரியாதவங்களுக்கு இதுதான் கை.
உருட்டு கட்டை.
ஓ உருட்டு கட்டை உருட்டி கொண்டே இருக்க வேண்டியதுதான். சரியோ? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டில்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதம் விதமான.
இது வந்து ஒன்று என்னென்னா அந்த தோலெல்லாம் சீவுனா அந்த உள்ள கீழே விழாமல் உள்ள சேஃப்டியாக இருக்குது. நம்ம சேவ் பண்ணிட்டு டஸ்ட்பினில் கொண்டு போய் கொட்டுற மாதிரி ஒரு ஐட்டம் தான் இது. தோலெல்லாம் சீவ வைக்கல, சீவும் போது இல்லை சீவுனா அது உள்ளே அப்படியே நிற்கும்.
ஓ
அப்புறம் நம்ம தேவை எடுத்து ஃபுல்லாகின பிறகு நம்ம டஸ்ட்பினில் கொண்டு போய் கொட்டிட்டு அது அப்படியே வைக்கலாம்.
உண்மையிலேயே இப்போ நீங்கள் வாரீங்க இல்லை எங்கேயாவது தங்கு வேலை செய்கிறீங்க,
இதெல்லாம் யாரும் தெரியாத ஆக்களுக்கு பெருசாக தெரியவே தெரிஞ்சு கொள்ளாது.
இந்த ஐட்டம் தெரியாதுண்ணே? இல்லை இல்லை, புது புது ஐட்டம் இருக்குது.
புதுசாக புது புது ஐட்டங்கள் தான் வந்துருக்கு.
அவங்க சமையலறையை வந்து இலகுபடுத்தக்கூடிய பொருட்களும் வந்து நிறைய இருக்குது. சமையலை வந்து இப்போ கூட ஒரு உறவுக்காரருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பரிசு பொருட்களை வண்டி கொண்டே கொடுக்கணும். எல்லாருக்கும் நிறைய பரிசாக வண்டி கொடுக்கணும், மலிவாகவும் கொண்டு போகணும், அவங்கள சந்தோஷப்படுத்துகிற விதமாகவும் இருக்கணும்டா.
அது
இங்கே வந்து நீங்கள் விதம் விதமாக தெரிவு செய்து போட்டு அதில் ஓ பேக்கில் இப்போ நல்ல காலம் நான் என்ன கவலைப்படுறேன்னு சொன்னால் மனுஷியை கூட்டிக் கொண்டு வந்திருந்தா இங்கே அள்ளி இருக்கு நிறைய பொருட்களை வந்து. இதை விட வேறு வேறு பொ பொருட்கள் எல்லாமே வந்து
ஐட்டங்கள் நிறைய இருக்கு அண்ணா. இந்த பாத்திரம் தேய்க்கிறது முதல்ல பாத்திரம் தேய்க்கிறது ஸ்டீல் முதல்ல தும்பு அதெல்லாம் வரும்.
பாத்திரம் தேய்க்கிறது. ஆ
இப்போ பாருங்க ஸ்டீல் இதோட தொட்டு பாருங்க, அது தன்மை தெரியும்.
ஓ ரசம் வருமான்னு நினைக்கிறேன்.
இந்த நூற்றி ஐம்பது ஐட்டம்
ஆனால் ஊத்தியல் போகக்கூடியது என்ன?
நூற்றி பாத்திரம் தேய்க்கிறது தான் வித்தியாசமாக இருக்கும்.
ஆ, வித்தியாசமாக இருக்குது. நான் இது காணையில் இது வரைக்கும் ஸ்டீல் இதில் வந்து வந்திருக்குது.
ம்
அதே மாதிரி இங்கே ப்ரஷ் ஐட்டம் உண்மையிலேயே ஒரு குடும்பத்துக்கு நான் சொல்கிறேன் உறவுகளை எல்லாத்தையும் சந்தோஷப்படுது.
பிளேட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. தேவையானது.
இது இதை பிள்ளைகளுக்கு பண்ணி கண்டே கொடுத்து காசு சேர்க்க சொல்லலாம்.
புதுசு ஆ புதுசாக வீடு கட்டினவங்க புதுசாக வெட்டிங் பண்ணாமல் தனியாக போகிறனாலும் இந்த மாதிரி ஒரு தேவை பொருள் தேவை தானே,
அந்த ஒரேஞ்ச் ரைட். உண்மையாகவே இங்கே யார் வரணும்னா புதுசாக கல்யாணம் செய்கிற ஜோடிகள் வந்து நீங்கள் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களையும் மலிவு விலையில வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கல்யாணம்
ஓ, வீட்டையும் அழகுபடுத்தலாம். என்னடா இவ்வளவு பொருள் அதுக்குள்ளே சேர்த்துட்டானேன்னு சொல்லி.
இதெல்லாம் நூறுரூவா ஐட்டங்கள்.
ஆ ஓ, இது வடை பட்டி சஜ்ஜனை.
இதெல்லாம் நூறுரூவா ஐட்டம் ஃபுல்லாக. இது பெட்டிஸ் வச்சு பெட்டிஸ் கோல்கட்டை இதை கவர் பண்ணி வச்சு செட் பண்ணி வச்சு கொள்ளலாம்.
ஓ, அழகான ஒரு பட்டிச.
எல்லாம் ஃபுல்லாக நூறுரூவா ஐட்டங்க. ஃபுல்லாகவே நூறுரூவா, எல்லாம் நூறுரூவா.
இதெல்லாம் நூறுரூவா ஐட்டம் என்ன? அதான் இங்கே வந்து ஐம்பது ரூபாயில இருந்து பொருள் இருக்கு என்ன?
எல்லாம் மலிவு. ஐம்பது ரூபாயிலேருந்து ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது.
ம்
ஓ, முந்நூற்றம்பது. அப்போ எனக்கு நேற்று வந்து அண்ணா வந்து கால் பண்ணியிருந்தார். அண்ணா இங்கே ஒரு சேல் ஒன்று அடிக்கிறோம், இந்த ஏழாம் தேதி வரையும் தான் இருக்கும். உங்களோட இடத்து மக்களுக்கு வந்து இது தெரியாது. அப்போ நீங்கள் உங்களோட ஏரியாவில் இதை ஒருக்கா எல்லாருக்கும் தெரியப்படுத்தி விடுங்க.
சரியா? ஓ
இங்கே வந்து இப்படி ஒரு இதை வந்து நாங்கள் செயல்படுத்துகிறோம்னா அப்போ அதுக்காக தான் என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத வந்து முழுமையாக காட்டுறதுக்காக வந்தேன் நான். அதுவும் வந்து ஓ பெரிய லெவலில் இது டெஸ்டர் என்ன கரெக்ட்.
டெஸ்டர். ஆ
ஓ
சும்மா நியூட்ரலில் வேலை செய்யும், கரண்டில் வச்சாலும் வேலை செய்யும்.
சூப்பர் டெஸ்டர் ஐட்டம். அந்த மெக்கானிக் சில எலக்ட்ரிக் வேலை செய்கிற வேலைக்கு ஓ தேவை வரும்.
ம் வேறு சாவி ஐட்டம் எல்லாம் இருக்கு.
ஊத்த தேய்க்கிறது அப்படி போட்டு இழுக்க வேண்டியது.
ஆ ஆன்
ஓ, அந்த மாதிரி ஒரு ஐட்டம். இது என்ன சாமான்? இது அந்த வலிப்பான கிழங்கு சீவுறது.
சின்ன கரண்டி. இது வந்து கிழங்கு சீவுறது, கிழங்கு சீவுறது இருக்கிறது. கத்தி ஐட்டம், இந்த சிங்குக்கு போடுற இது.
சின்ன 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 எவ்வளவோ தேவை. இப்போ இதுக்குள்ள வந்து பார்த்த அளவில் எனக்கு ஓ
இதுல வந்து நிறைய செலெக்ஷன் இருக்கு அண்ணா. அவங்க வீட்டுக்காரங்க வந்தாலே அவங்களுக்கு இல்லாத சாமான் வந்து யோசிச்சு கொண்டு வர்றது இல்லை. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் இல்லாத சாமான்.
இங்கே தான் முடிவாகும் என்ன என்னத்தை நாங்கள்
இங்கே வந்து பார்த்தோன்னே தெரியும் அவங்களுக்கு இது இது இல்லைன்ட்டு. அப்போ அப்போதுதான் எடுக்க வருவாங்க.
இங்கே எத்தனை அன்பான உறவுகள் உணாவினாலும் இல்லாத ஒரு சுகம் வந்து இதுல இருக்குது. இப்படியே போட்டுட்டு இருக்க வேண்டியதான். சு எப்படி இதமா இருக்கேன்னு சூப்பர் ஃபீல் உண்டு.
டயர்ட்னஸ் சூப்பராக இருக்கும். டென்ஷனாக இருக்கும்போது அப்படியெல்லாம் இருக்கும்போது நித்திரை வராத போது அரவணைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் காட்டும்.
டென்ஷனா இருக்கும்போது யாரோ எங்களை அன்பா அரவணைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. இங்கே சு அற்புதம் ஐயா, புல்லரிக்குது உடம்பெல்லாம். உண்மையாவே பார்க்க சும்மா இருக்குது.
உண்மை உண்மை
நீங்க சொரிஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதில் அப்படித்தான் இருக்கு. அற்புதமான ஒரு கேஜெட் நான் பார்த்ததுலயே. இது இப்படி தலையில செய்யறேன்னு தெரியும், ஆனா இதால என்னடா இருக்குன்னு சொல்லி பார்க்க அந்த மசாஜில் அதை ஓ அதை இப்ப கையால பண்றதை விட இந்த இது வந்து நல்லா இருக்கு.
சாஃப்டான ஒரு ஃபீலிங் கொண்டு தரும் தலைகளை. இது தேசிக்காய் புளியறது என்ன, தேசிக்காய் புளியறது, சிங்குக்கு போடுறது, இந்த பெயிண்டிங் ப்ரஷ் இதெல்லாம் அப்படியே நூறுரூவா.
தேசிக்காய் புளிகிறது என்ன? இது சிங்குக்கு போட்டு அதுல சுத்தி கொண்டு தண்ணி வரும் என்ன?
ஓ தண்ணி க்ளீனாக வரும் அப்படின்ற மாதிரி டஸ்டெல்லாம் இல்லாமல் அப்படி வரும். சேவிங் பண்ணி நல்லா கவனமாக.
ஆ, ஃபில்டரும் அதுல இருக்கேண்ணே. ஓ, அதே எல்லாமே நூறுரூவா ஐட்டம்.
ஓ இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே நூறுரூவா. ம் இந்த இருக்கு. இங்கே முந்நூறு, திரும்ப முந்நூற்றம்பது ரூபா ஐட்டம் இருக்குது.
இப்போ இதில் கூட நாங்கள் கதைச்சு கொண்டு போய்க்க நிறைய விஷயத்தை வந்து உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டோம். காரணம் என்னென்னு கேட்டால் எல்லாத்தையும் அவ்வளோ அவ்வளோத்துக்கு சாமான் இங்கே கிடக்குது. பொருட்கள் விதம் விதமாக பல பல ரகங்களில் இதில் போயக்குள்ள தான் உங்களுக்கு பழங்கும். ரைட், இது வீட்டுக்கு தேவையான சாமான்.
இந்த அஞ்சூற்றி தொண்ணூறு அஞ்சு கால் மீதி எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அஞ்சூற்றி ஆ ஆ முந்நூற்றம்பது ரூபா.
தொண்ணூறு அஞ்சு கால் மீதி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
உண்மையாகவே இதமாக இருக்குது.
அதை விட இப்படி ஒரு மெகா சேல் வந்து எல்லா இடத்துலையும் அடிக்கணும்னா வேறு கடையில் வேண்டாக்களுக்கு எல்லாருக்கும் மலிவாக கிடைக்கணும்ன்றதான் நான் வேறு எதிர்பார்ப்பாக இருக்கும். இப்படி இந்த கடை எங்கே வந்தாலுமே ஆட்கள் வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாதிரி நிறைய வியாபாரத்தை செய்யணுமன்றதுக்காகவே இப்படி செய்யணும். கடை நிரந்தர கடையாக போட்டு அவை வந்து செய்யலை. இது என்ன இது சாவியா?
இது சாவி இருக்கு. வாகனத்துல ஜெக் இறக்குறது ஏத்துறது.
ஆ ஆ ஆ ஆ ஜெக்கு இறக்குறது ஏற்றுறது. இதுவும் கத்திரிக்கோள்.
இது மின் விட்டுறது அப்படி யூஸ் பண்ணலாம்.
அப்படியே வந்து வந்து பார்த்துட்டீங்கன்னா
இந்த ஆயில் போட்டில் இல்லை, ஆயில் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சே ஆயில் தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் போட்டு இதில் வச்சு தேவைக்கு மாதிரி அளவாக ஊற்றி யூஸ் பண்ணிக்கிறோன்ற மாதிரி.
என்னத்துக்கு? ஓ, அளவா ஊத்தலாம். யா யா யா
இது மூடி இப்படி வச்சுட்டு அளவாக ஊற்றி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்ப்ரேயும் இருக்குது.
அதை ஒரு வித்தியாசமா வந்திருக்கு. இந்த பொட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இதை ஊத்துற இப்படி கலவளவா நீங்கள் ஊற்றி பாவிக்கணுமெண்டா அதுக்கு ஒரு நிப்பிள் வச்சு அதை க்ளோஸ் பண்ணக்கூடிய மாதிரிக்கு ஈஸியாக வீட்டில் வைக்கக்கூடிய மாதிரிக்கு.
இந்த இன்னொன்று என்னன்னா அந்த மல்டி இந்த பிளக் இருக்குது. பிளக் வந்து இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே அந்த ரவுண்ட் வாரது இல்லை, எல்லா இடத்துலையும் சதுரம் தான் வாருது.
ஓ ஓ
இப்போ பழைய ஆட்கள் அந்த பழைய வீட்டு கட்டினவங்க வந்து இது வந்து ரவுண்ட் தான் இருக்கும். இப்போ ரவுண்ட் வந்து எதுக்குமே சேராது, மல்டி பிளக் தான் வேணும்.
ஓ
அவன் இந்த மாதிரிலாம் எடுத்து கொண்டு போகணும். கடையில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அப்படி விற்கிறாங்க, முந்நூற்றம்பது இதை கொண்டு போய் பொருத்தி விட்டா உங்களுக்கு தேவைக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இது
இதை முந்நூற்றி ஐம்பது ரூபா பிரயோசனப்படுத்தலாம்
முந்நூற்றம்பது ரூபா. உண்மையாகவே க ஒரு சராசரி நார்மலான வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து நிறைய பொருட்கள் தங்களோட தேவைகளை தங்களோட வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
நம்ம வீட்டை அழகுபடுத்தி கொள்றதுக்கு.
இது இதெல்லாம் உண்மையாக முந்நூற்றம்பது ரூபாய் கிடைக்குமாண்டா வீட்டை கூட்டி கொண்டு எலக்ட்ரிக்கில் பயன்படுத்தலாம். இப்போ ஈஸி அதை கொண்ட ஒரு படு பெருமதி பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு தரமும் இருக்கும் சில விஷயங்கள்ல. ஆனால் இங்கே பெற்றுக்கொள்ளலாம் அந்த பொருளை எல்லா இடத்துலையும்.
மூடி டிஷ் ஹெவியான சில்வர் டிஷ் எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா மூடியோட இருக்குது.
ஆ
சாப்பாடெல்லாம் போட்டு மூடி வச்சு டைனிங் டேபிளில் கறியெல்லாம் போட்டு மூடி வைக்கிறதுக்கு ஒரே மாதிரியெல்லாம் செட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு நல்லது. இந்தியன் சில்வர் நல்லது.
ஓ முந்தைய இருந்து முந்தைய இருக்கிறவங்க கல்யாணம் செய்கிறேன்னு சொன்னால் ஒரு பானையும் சட்டியும் வீடும் இருந்தால் காணும். ஆனால் இப்போ வாழ்க்கை தேவைன்றது வந்து இவ்வளோ கணக்க தேவை.
இது ஆயில் ஸ்ப்ரே, தேங்காய் எண்ணெய் போட்டு ஸ்ப்ரே பண்ணுறது, அதுவும் அதை அளவாக பாவிச்சு கொள்றதுக்கு
தேங்காய் எண்ணெயை போட்டு இப்போ தேங்காய் எண்ணெயில் லிக்விட் ஐட்டம் என்னத்தையும் நீங்கள் விட்டுட்டு உள்ளுக்கு இப்போ அடைப்பில்லாத லிக்விட் ஐட்டத்தை விட்டுட்டு அதை ஸ்ப்ரே பண்ணி எடுக்கணும்னு சொன்னால் இது ஒரு சிறந்த ஸ்ப்ரேயாக வந்து யூஸ் ஆகும்.
ஆயில் ஸ்ப்ரே. உங்களுக்கு தேவையானக்கு தேவை சமையலுக்கும் எதுக்குமோ தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
எடுக்கலாம்.
சேவிங்காக இருக்கும். நான் இது டஸ்ட் தட்டுறது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ டஸ்ட் எதுக்குள்ள இது தட்டுறது? டஸ்ட்
டஸ்ட் நீங்கள் மேலே வீடுகளில் தட்டலாம், கடைகளில் தட்டலாம், சும்மா அப்படி யூஸ் பண்ணி கொள்ளலாம் சும்மா நார்மலாக.
ஆ ஆ வச்சு சுழட்ட வேண்டிய செல்ஃபி ஸ்டாண்ட் மாதிரி.
ஓ இவ்வளோ நிலத்துக்கு
உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் எல்லாம் எப்படி உருவாகினது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட தேவை என்ன தேவை என்னன்னு அறிஞ்சு அதை நாங்கள் நிவர்த்தி செய்ய மக்கள்கிட்ட ஒரு வியாபாரத்தை உருவாக்கலாம்ன்றதுக்காக எல்லாரும் யோசிச்சு யோசிச்சு உருவாக்குனது.
பல்ப் இருக்கு. நான்ஸ்டிக் முட்டை பொரிக்கிறது, முட்டை பொரிக்கிற நான்ஸ்டிக் ஆம்லெட் எல்லாம் போடுறதுக்கு இல்லை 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 இது பாய்க்கிறது, முட்டை பொரிக்கிறது அந்த த ஆ ஆ அந்த இல்லை இது சும்மா முட்டைகள் அது அப்படி அப்படி யூஸ் பண்ணலாம்.
ஆ உண்மையாகவே இதாக இருக்குமா இல்லை இது சும்மா அது மாதிரி செய்திருக்கிறாங்களா? இல்லை அந்த தரத்தில் கொடுக்குறேன்னு சொன்னால் கஷ்டம். அந்த மெட்டீரியலே வேறு. ஒட்டாமல் வருதா?
ஓம் ஓ ஓ நாங்கள் யூஸ் பண்ணி தான்.
ஆ, நீங்கள் செக் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லை நான் இது புதுசு இல்லை எங்களுக்கு.
ஆ,
இது எங்கட புதுசு இல்லை அண்ணா. நாங்கள் நிறைய இடத்துல கடை போட்டு எல்லா இடத்துக்கும் போட்டுருக்காங்க.
உண்மையிலேயே சைனாட உற்பத்தியில் வந்து எனக்கு பிடிச்சது வந்து அவர்கிட்ட சைனாக்காரன்ட்ட வந்து இப்போ ஜப்பான்காரன்டா டேய் உனக்கு இவ்வளவு காசு இருந்தால் தான் நீ இந்த பொருளை வேண்டலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆ சைனா அதை இலவப்படுத்தி
ஆனால் சைனாக்காரன் அப்படி கேட்க மாட்டான். ஐம்பது ரூபா வச்சுக்கிறியா உனக்கு நான் தாரேன், ஆய ஒரு லட்சம் வச்சுக்கிறியா உனக்கு அதுக்கும் பொருள் தாரன், எல்லாருக்கும் தாரன். ஒட்டுமொத்த மார்க்கெட்டிங்கையும் பிடிச்சி செய்கிற ஒரு வியாபாரி.
கட்டிங் போர்ட் நல்லா கட்டி பெரிய கட்டிங் போர்ட் நல்லா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ,
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
Cutting board.
இதுவும் இது நான் ஸ்டிக் தான்.
ஆ ஆ அதை விட இது ஹெவியாக இருக்குது, இது நல்லா இருக்குது.
சில்வர் இந்தியன். ஓ முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இதுவும் முந்நூற்றம்பது தான். ஆ, இது ஓகே, இதை ஏற்றுக்கொள்வோம். இது ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும், எரியாது அப்படின்றத வந்து இது செய்யக்கூடிய மாதிரிக்கு இருக்குது.
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த சில்வர்.
ஆ, இந்த வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
அப்படி
காரணம் என்னன்னு கேட்டால் மலிவா எங்க கிடைக்கும்ன்றதுதான் ஒரு தரம் சொல்ல மாட்டாங்க.
இந்த இது ஃபுல்லாக முந்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த கத்தி எல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ,
அப்படியே பன்னெண்டு பீஸ் இருக்கும். அப்படியே கத்தி எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. சில்வர் ரெக்கு இந்த ஸ்பூன் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா என்ன?
இது ஃபுல்லாக
இதை ஒன்று வேண்டி வச்சுட்டா ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு கத்தி வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. வச்சு சிறி சொருகி கொண்டே என்ன சீவி கொண்டே இருக்கலாம் ஒவ்வொரு பழத்தையும் இதுகளையும். அதே மாதிரி ஸ்பூன் ஐட்டத்தை பாருங்க. இந்த ஸ்பூன் வந்து இது வந்து உண்மையிலேயே ஒரு பிடியோட இருக்குது.
ஆறு பீஸ் இருக்கு. ஆறு பீஸ் முந்நூற்றம்பது ரூபா.
இதுவும் முந்நூற்றம்பது ரூபா தான். ஒன்று எடுத்து ஆறு பீஸ் எடுத்தால் முந்நூற்றம்பது ரூபா.
ஆறு பீஸ் முந்நூற்றம்பது ரூபா. இது ஃபுல்லாக முந்நூற்றம்பது தான்.
ஓ, அழகா இங்கே எப்படி எடுத்து கலர் கலராக ஒரு ரெண்டு மூணு புள்ளிகள் இருக்குன்னா மூன்று புள்ளி இல்லைன்னா இந்த இது உண்டை கரண்டி, இது உண்டை கரண்டி, உண்டை கரண்டி என்று கலர் கோடிங்கை கொடுத்து விட்டாலே சரி, என்ன சோலி முடிஞ்சுது.
இந்தா இந்த இது பீஸா கட்டர். இந்த ரொட்டி ரொட்டி எல்லாம் கட் பண்ணுறது அப்படி அந்த மாதிரி ஐட்டம்
பீஸா ஆ எதை எப்படி கட் பண்ண போறீங்கன்றது சாப்பாட்டு ஐட்டங்களை கட் பண்ணக்கூடிய ஒரு cutter,
கட் பண்ண டிஃபன் பாக்ஸு சின்ன சுத்தியல்
tiffin box item. இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இது வெளியாக இருக்கு, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே போகாது. அதான் நீங்கள் கதை.
இந்த மடி ஐட்டம், இந்த எக் பீட்டர் அதெல்லாம் பாருங்க.
ஆ
எக் எக் பீட்டர்லாம் இதெல்லாம் வச்சு இந்த முட்டை அடிக்கிறது.
ஆ ஆ ஆ எங்க ஆ ஆ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முந்தி நாங்கள் இப்படி சுழட்டி அடிக்கணுமென்ற ஒரு தேவை இருந்தது.
இப்படி வச்சு இப்படி வச்சு அமர்த்தினா காணும் அடிக்க.
இப்போ அதை இலகுபடுத்துகிற விதமாக இங்கே கர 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 கரன்னு அலுவலை முடிச்சுன்னு போய் கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்படி வச்சு அமர்த்தினா அதான் எக் மீட்டர் முட்டை அடிக்கிறது.
ஓ, இது இது வித்தியாசமா இருக்கு.
முட்டையை வந்து கலக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கூடாது. இந்த ஸ்பூன் பன்னெண்டு ஸ்பூன் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது பீட்டர்.
ஓ, அந்த இந்த ஹீட்டர் இப்போ காண கிடைக்கிறது குறைவு.
இது ஹீட்டர் வந்து ஓ எனக்கு தெரிய வருதான்.
ஆனால் இங்கே காணலாம் நீங்கள் அதை வந்து.
சாம்பிராணி தட்டு, கத்தி திருட்டுறது, கத்தி திருட்டுறது, கத்தி கத்தி திருட்டுவது.
சாம்பிராணி தட்டு. ஆ, இது கத்தி தட்டுற மிஷின்.
ஓ இதில் வச்சு இந்த அந்த கல் இருக்கு, அதில் அளவாக வச்சுட்டு சரி
உண்மையிலே கர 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 கரக்கன்னு இதில் போட்டு கத்தி மட்டும் ஆகிட்டுண்டா இழுத்து போட்டு இது செய்யலாம்.
அந்த மீனை வெட்ட வேண்டியதுதான்.
சும்மா ஒரு ஐயாயிரம் ரூபா காசை கொடுத்து வீட்டில் உள்ள பெண்மணிகளை இங்கே அனுப்பினீங்கன்னா அவங்களுக்கும் இப்படி பொருட்கள் பண்ணுறதுல ஒரு ஆர்வமாக இருக்கும், ஆசையாக இருக்கும், நிறைய பொருள் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் கிடைக்கும், சந்தோஷமாக போகும் வாழ்க்கை.
ஆ
குடும்பத்தில் உள்ள உங்களுடைய துணைவியவோ அம்மாவையோ அக்காவையோ சந்தோஷப்படுத்துறேன்னா ஐயாயிரம் ரூபா காசை கொடுத்து இங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புங்க. சந்தோஷமா அவங்களும் வந்து நிறைய பொருட்களோட போவாங்க.
ஓ அவங்கள தானே தெரியும் வீட்டில் இல்லாத பொருட்கள் என்னன்னு.
ஓ, தேவையான பொருட்களை வேண்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
சமையல் அறையில் நடக்கும். இந்த இதெல்லாம் இதெல்லாம் பாருங்க.
அதுவும் நிறைய பொருளோட போகலாம்.
ஆ
இதெல்லாம் அப்படியே முந்நூற்றி ஐம்பது ரூபா. நல்ல கிளீனிங் துணி டேபிள் அதை கிச்சனில் யூஸ் பண்ணி கொள்ளலாம். அந்த மாதிரி நல்ல துணி ஐட்டம் அப்படி செட்டாக முந்நூற்றி ஐம்பது.
ஓ
நல்ல திக்னஸ் கூடினது.
ஓ இப்படி வைப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு எத்தனை இருக்குது இதில் பீஸ்?
ஏன்னா அஞ்சு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் இருக்கு.
ஆ அஞ்சு லேஞ்சி முந்நூற்றம்பது ரூபா. அந்த அக்கா ஏதோ கேட்குறா.
சொல்லுவே நூற்றி ஐம்பது ரூபா.
இங்கே கிளாஸ் ஐட்டம்
நம்ம அங்கே ஃபுல்லாக முந்நூற்றம்பது.
எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தானே. எப்படி தான் வடிவாக இருந்தானே எப்படி தான் இதாக இருந்தானே முந்நூற்றம்பது தானே.
அங்காலேயும் இருக்கு.
இது பிளாஸ்டிக்கோ ஃபைபர்?
இல்லை ஃபைபர் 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 பிளாஸ்டிக் இல்லை, இந்த எதுவும் உடையாது. இந்த ம் இஞ்சிகள் நீங்கள் அடிச்சு பாருங்க. யூஸ் பண்ணுறது பெருசு இல்லை, இதெல்லாம் மழையோட தான் சரி.
எப்படி இது பயன்பாட்டுக்கு ஓகேயா இருக்குமா?
உங்களோட வீடியோ எல்லாம் பாக்குறேன் நான். ஒரு
எந்த வீடியோ பார்க்குறீங்களா? எப்படி இந்த கடை உங்களுக்கு பிடிச்சிருக்கு? அந்த கடையை பற்றி சொல்லுங்க. அப்ப நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இந்த தானே வந்திருக்கோம். இருக்கு எங்களுக்கு தேவையான சாமான் வேண்டலாம்.
இருக்கேண்ணே.
இங்க வந்தா
அந்த நடந்து போய் கொண்டிருக்க மற்றது அவையில் ஒரு எல்லைக்குள்ள வெளியே வச்சிருக்கணும் என்ன அதிக அளவு.
நம்ம சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓ ஒவ்வொரு இடம்
பெரிய அளவில் விலையும் இல்லாமல்.
வருஷ
இருக்கு,
ஆம்
கடைசியில வந்து சாமான் வேண்டாம், அடுத்த வருஷ கடைசிக்கு மட்டும் வேண்ட வேண்டிய
ஆ
வேண்ட தேவையில்லைன்னு.
தேவையில்லை.
ஓ அவ அப்படி சொல்றான்.
அந்த மாதிரி
உண்மையிலேயே இது வந்து அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான். அதே மாதிரி சில கடைகள் இருக்கு, கடைகளில் போய் இதுகளில் பண்றேன்னு சொன்னா அது பெரிய விலையில இருக்கும்.
ஒன்று ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா.
தங்களோட தேவைகளையும் பூர்த்தி செய்யணும், அதே மாதிரி குறைந்த விலையிலையும் பொருளை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிற உறவு.
இது பென் ஹோல்டர் ஆஃபீஸ்களில் யூஸ் பண்ணலாம். பென் பென் யூஸ் இந்த டபுள் டேபிள் இந்த ஆஃபீஸு ஆ அந்த மாதிரி தேவை.
இப்படி ஆசைப்படுவாங்க படியில் இந்த டேபிளில் இப்படி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று எனக்கு தேவையே, இது ஆன்லைனில் ஓட பண்ண இல்லாதானே அங்கே ஓட பண்ண போனால் இதுக்கு டபுள் டபுளான விலையை போட்டு காசை பிடிங்கிட்டு இதை அனுப்பியிருப்பான்.
ஆ ஐநூற்றம்பது அறுநூத்தம்பது ரூபா வரும்.
நாங்கள் கையில் வந்து பொருளை எடுத்து பார்த்தா இதுக்கேண்டா இவ்வளோ வந்து.
முந்நூற்றி ஐம்பது ரூபா
அதே மாதிரி இங்கே திராஸ்
தராசு இதெல்லாம் வாங்குறது குறையும். இப்போ ஓம்
இதெல்லாம் சுமார் அளவுக்கு நீங்கள் தூக்கி பார்க்கலாம். அதே மாதிரி புலக் சாவி, சாவி ஐட்டம், ரிங் சாவி, இது எவ்வளோ ஒரு ரிங் சாவி?
முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃபுல்லாக முந்நூற்றம்பது தான்.
ரைட். ஆ கொண்டாங்க அப்போ மைக்க தாங்க. அப்போ நாங்கள் ஓ சரி, இப்போ வந்து இங்கே வந்து மக்களை வந்து பார்த்துருப்பீங்க.
சரி
விடி ஓ இன்றைக்குத்தான் இந்த கதையை வந்து ஆரம்பிச்சிருக்கணும். ஆரம்பித்தாலே அப்படியே சுற்றி காட்டுங்க ஒருக்கா அப்படியே இதை. இப்போ இன்றைக்கு தான் ஆரம்பிச்சிருக்குன்னு ஆரம்பித்த இடத்துலயே வந்து இவ்வளவு மக்கள் வந்து இங்கே வந்து அதை வந்து பார்த்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி இவை வந்து எல்லா இடத்துலையும் இந்த சேலை வந்து செய்து கொண்டு வரணும். ஒரு மாதத்துக்கு தான் இந்த கடை வந்து இருக்குமன்றதான் இங்கே கதை.
இறைச்சி வெட்டும் போல இருக்குது.
ஓ அவ வந்து பாருங்க அப்படியே ரசிச்சு ரசிச்சு ஒவ்வொரு பொருளாக பார்த்து கொண்டு போயினோம். அதில் எல்லாத்தையும் பார்த்த மாதிரி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணின மாதிரியும் இருக்கும், புதுசாக நிறைய விஷயத்தை பார்த்த மாதிரி இருக்கும், வீட்டுக்கு தேவையான பொருளை வேண்டின மாதிரியும் இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு இடத்துல வந்து மலிவாக போய் கொண்டிருக்குது. அப்போ அதை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதை சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அப்படியே கதைச்சு கொண்டே போகலாம். என்னென்ன அப்போ சரி, நாங்கள் வந்து முடிப்போம். நீங்கள் நேராக வந்து பாருங்கள். நேராக வர்றதுக்கான இடத்தையும் வந்து ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், எங்களோட கனகபுரம் ரோட்டில் வந்துட்டீங்கன்னா பாரதி ஹோட்டல். இந்த பாரதி ஹோட்டல் பாரதி ஹோட்டல் வந்து பழைய பாரதி ஹோட்டல் தெரியும் எல்லாருக்குமே, கனகபுரம் ரோட்ல இருந்து அந்த பாரதி ஹோட்டலால் நேராக உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இருநூறு மீட்டரில் இந்த கடை வந்து அமைஞ்சிருக்குது. புதுசாக வந்த பிளாஸ்டிக் கடைன்னு அந்த ஒழுங்கையில் கேட்டுட்டாலே சொல்லுவாங்க. அதே மாதிரி கச்சேரி ரோட்டால் வந்து அப்படியே வந்தீங்கன்னாலும் இதுக்கு பின்னுக்கு வந்து வருது அந்த லைனில். அதில் வந்தாலும் கேட்பீங்க, அண்ணன் தான் நிற்பார். அழகாக நீங்கள் என்ன பொருளையும் எடுத்து போட்டு கொஞ்சம் கூட கடைகளுக்கு நீங்கள் அள்ளி கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் குறைச்சி தருவார், ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தருவார். நீங்கள் கொண்டே போகிற இடத்துல வியாபாரம் செய்ய போகிறோம்.
செய்யக்கூடிய அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் செய்து தரேன்.
இப்போ சில கிராமப்புறங்களில் இருக்கிற ஆட்கள் வந்து இங்கே நீங்கள் இவர்கிட்ட சில வீட்டுக்கு தேவையான எங்கட கிராமத்தில் இது யூஸ் ஆகும், இது இந்த கத்தியல் வண்டி வினம் இந்த வண்டி நம்ம அதிக விலை கொடுத்து வேண்ட முடியாது சாதாரண மக்களுக்கு. அப்போ அவையிற விலைக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை வந்து இங்கே கொண்டே வியாபாரம் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து இவர்கிட்ட ஹோல்சேலாக கதைச்சு வேண்டலாம். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக். நன்றி.